கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜான் டி பிரிட்டோ. இவருடைய காலம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று வரை. இவருடைய நாடு போர்ச்சுகல். இவருடைய தரிசன பூமி இந்தியா. போர்ச்சுகல் நாட்டு இளவரசனின் நண்பனாக இளமையை இன்பமுடன் கழித்து வந்தார் ஜான் டி பிரிட்டோ. திடீரென வந்தது தீராத நோய். இறைவனிடம் வேண்டவே நோயினின்று விடுதலை பெற்றார். இறைபணியில் நாட்டம் கொண்டார். கத்தோலிக்க முறைப்படி குருப்பட்டமும் பெற்றார். பிரான்சிஸ் சேவியரின் வழியை பின்பற்றி இந்தியா வந்தார். இந்தியர்களைப் போன்று உடை உடுத்தி அவர்களைப் போல மாறினார். தன் பெயரை அருளானந்தர் என மாற்றினார். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் சாதி ஏற்ற தாழ்வுகள் மலிந்து கிடந்தன. மக்கள் கிறிஸ்தவர்களானதால் சாதி பிரச்சனை தலை தூக்கியது. மக்களை கிறிஸ்துவின் பாதையில் நடத்தினதற்காக குற்றம் சாட்டப்பட்ட அருளானந்தர் சிறையில் அடைக்கப்பட்டு தடியால் அடிக்கப்பட்டார். அற்புதங்களை நிகழ்த்தும் அதிசய ஆற்றலை இறைவனிடமிருந்து பெற்றதால் சேவகர்கள் அடித்த அடியில் கண் தெறித்து விழுந்த ஒருவரின் கண்களை பொருத்தி பார்வையடையச் செய்தார். தடியதேவன் என்பவனை கிறிஸ்துவினிடம் வழி நடத்தினார் அருளானந்தர். தன் தீய வழிகளை விட்டு மனம் திரும்பினார் அந்த தடியதேவன். இதனால் வெகுண்டெழுந்த சேதுபதி என்ற அரசன் மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றும் அருளானந்தரை கொல்ல திட்டமிட்டார். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் நாள் நாற்பத்தைந்து வயது நிரம்பிய அருளானந்தர் கை கால் கட்டப்பட்டவராக கொண்டு வரப்பட்டார். விசுவாசத்தில் நிலைத்து நின்ற காரணத்தால் அவர் தலை கொடூரமாக வெட்டப்பட்டது. அவர் இரத்தம் சிந்திய இடமோ சிவப்பு மணலாக இன்றும் காட்சியளிக்கின்றது. இம்மனிதரின் பிறந்த நாள் இன்று. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக உங்கள் உயிரையும் கொடுக்க ஆயத்தமா? மகிமை பெற்ற மாபெரும் ஆன்மாக்கள் புயலால் தாலாட்டு பெற்று பெரும் காட்டால் பாலூட்டப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, இந்த ஜான் பிரிட்டோ இளவரசனின் நண்பனாக தன் வாழ்நாளை இன்பமுடனும் சலிப்புடனும் வாழ்ந்து வந்தார்.
சரீரத்தில் ஏற்பட்ட வியாதி நிமித்தம் அவர் இயேசுவை தேட ஆரம்பித்தார். அது நிமித்தமாக அற்புதமாக சுகம் பெற்றார். தான் பெற்ற சுகத்தை இயேசுதான் கொடுத்தார் என்று உலகம் முழுவதும் சாட்சி பகரும்படியாக அவர் துரிதமாக செயல்பட ஆரம்பித்தார். ஆம், இந்தியாவில் வந்து சுவிசேஷத்தை அறிவித்தார், அற்புதங்களை செய்தார், கர்த்தருடைய வார்த்தையை சத்தியமாக போதித்தார். அழிந்து கொண்டிருந்த ஆத்துமாக்களை கிறிஸ்துவ அண்டையிலே துரிதமாக வழி நடத்தினார். அந்த நாட்களிலே அநேக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற பிரச்சனை மேலோங்கியது. இதற்கு மத்தியிலும் அவர் கிறிஸ்துவை மிக நேர்த்தியாக எல்லாருடைய இருதயங்களிலும் பதியச் செய்தார். இவர் மேல் கிறிஸ்துவை அறிவிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை வைத்து இவரை சிறைபிடித்து இவரை வெற்றி கொண்டனர். இவர் கடைசி வரைக்கும் கிறிஸ்துவை மறுதலிக்காமல் கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று சாட்சி பகர்ந்தார். பிரியமானவர்களே, இன்று நாம் கிறிஸ்துவை எதற்காக தேடுகின்றோம்? கிறிஸ்துவை எதற்காக பின்பற்றுகின்றோம்? கிறிஸ்துவின் பாதத்தண்டையில் எதற்காக வருகிறோம்? ஒரு இனிமையான, ஒரு செழிப்பான, சுகபோகமான ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருக்கிறோம். ஆனால் இவரோ இப்படிப்பட்ட ஒரு இன்பமான, இனிமையான, சுகபோகமான வாழ்வை விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்காக தன் ஜீவனையே கொடுக்கும்படி, பாடுகளை அனுபவிக்கும்படி இந்தியாவுக்கு வந்து ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். நாம் கிறிஸ்துவை இன்னும் சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை. ஆம், இவ்வுலகத்தின் இன்பம் நமக்கு நிலையானது கிடையாது. ஆனால் மேலோகத்தில் நாம் பிரவேசிக்கின்ற பொழுது அதில் இருக்கிற இன்பம் என்றென்றும் நிலைத்திருக்கும். அந்த மெய்யான வாழ்வுக்கான ஒரு ஓட்டத்தை இந்த உலகத்தில் நீங்களும் நானும் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இதை விளங்கி கொண்டால்தான் கிறிஸ்துவுக்காக நாம் எதையும் செய்ய முடியும். கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தில் எதையும் இழக்க ஆயத்தமாக முடியும். இந்த ஜான் பிரிட்டோ இந்த உலகத்தில் உள்ளவைகளை இழந்தார். ஆனால் மெய்யான இன்பத்தை, நித்திய வாழ்வை சுதந்தரித்துக் கொண்டார். நாமும் அதற்கான ஓட்டத்தை துரிதமாக ஓடுவோம். கிறிஸ்துவ அண்டையில் மறுமையின் வாழ்வுக்காக காத்திருப்போம். அதற்காகவே அவரை நோக்கி பார்ப்போம். அப்பொழுது இவ்வுலக வாழ்வு இலவசமாக, இவ்வுலகத்தின் இன்பங்கள் இலவசமாக நமக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் ஐந்து ஆறு அதிகாரங்கள், சங்கீதம் நூற்றி ஆறு, ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.